வருகின்ற மே மாதம் பத்தொன்பதாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்கவிருக்கிறது. எல்லாரும் எல்லாத்த பற்றியும் பேசிட்டாங்க, எனக்கு என்ன சார் ஆகும்? இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ஒரு ஸ்பெஷல் பாயிண்ட்டே என்னன்னா, ராகுவை போல கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ராகு தான் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் இடத்திலே இந்த ராகு வந்து அமர்ந்ததால் என்ன ஏற்பட போகிறது. பதினொன்றாம் இடம் என்பது நண்பர்கள். அவரவர் செய்த பாப புண்ணியத்திற்கேற்றபடி திருப்பாம்புரம் ஒரு முறை சென்று வாருங்கள், திருநாகேஸ்வரம் ஒரு முறை சென்று வாருங்கள், கீழ்பெரும்புள்ளம் ஒரு முறை சென்று வாருங்கள். சிறப்பு மாவே ராகுவோட சிறப்பு இன்னைக்கு ஃபுல்லாக சொல்லலாம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற மே மாதம் பத்தொன்பதாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்கவிருக்கிறது. எல்லாரும் எல்லாத்த பற்றியும் பேசிட்டாங்க. சனி பெயர்ச்சி பற்றி பேசாதவங்க கிடையாது, குரு பெயர்ச்சி பற்றி பேசாதவங்க கிடையாது. ஆனால் ராகு கேது ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, இந்த ஸ்னேக்கை பற்றி பேசினவங்க ரொம்ப கம்மி. உலகத்திலேயே இந்த ராகுன்னு சொல்கிறவர் யாருன்னா சிற்றின்பத்தின் கடவுள்னு சொல்கிறாங்க. இந்த ராகு தான் வந்து டைவர்ஸ் காட் என்று அழைக்கப்படுகிறார். டைவர்ஸ் காட். இந்த ராகுவோட பீரியட் வரும்போது அது எப்பேற்பட்ட கொம்படாக இருந்தாலும் டைவர்ஸ் ஆயிடுவாங்க. அது ஒன்று டைவர்ஸ் ஆகிடுவாங்க, இல்லை தீர்த்தவாரி மேலே போயிடுவாங்க, இல்லை ஏதாவது சிற்றின்பம் ஆன்லைன் சூதாட்டம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போயிடுவாங்க. அவங்களால சும்மா மட்டும் இருக்க முடியாது, வீட்டில் மட்டும் இருக்க முடியாது, அவங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அந்த ராகு வந்து எங்கே வருகிறார் என்றால் ரிவர்சல் தான் வருவாங்க. இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் டானுங்க. ஊரே ஒரு பக்கம் போனால் இவங்க ஒரு பக்கம் வருவாங்க. இவங்க வந்து மீனத்துலேருந்து மேசத்துக்கு தானே போகணும் நியாயமா. ஆனால் மீனத்துலேருந்து கும்பத்துக்கு வர்றார் ராகு. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ராசியிலே ராகு, மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் கண்ணில் இருந்த கேது அப்படி ரிவர்ஸில் ஆன்டி கிளாக் வைஸில் சிம்மத்தில் வந்து அமர்கிறார். அப்போ சிம்ம கேது கண்ணில் இருக்கிற மீனத்தில் இருக்கிற கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு, கும்பராகு சிம்ம கேது, கும்மர கும்பராகு சிம்ம கேது எப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. சார் எவனுக்கு என்ன வந்தால் எனக்கு என்ன சார், எனக்கு என்ன சார் ஆகும்? இந்த ராகு கேது பயிற்சியில் ஒரு ஸ்பெஷல் பாயிண்ட்டே என்னென்னா, ராகுவை போல கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ராகு தான் வந்து அள்ளி கொடுப்பதில் அசுர தயாநிதிம்பாங்க. அசுர தயாநிதி, தயாநிதினாலே உங்களுக்கு வந்து தயாநிதினா என்னன்னு எனக்கு தெரியுமே, எனக்கும் கூட தான் தெரியும். தயாநிதி என்றால் என்ன என்றால் தயை, தயை என்றால் கருணை, நிதி என்றால் க செல்வம். கருணை செல்வத்தை அளவு கடந்து உடையவர் தயாநிதி என்று அழைக்கப்படுகிறார். அந்த அசுர தயாநிதினா அசுரத்தனமான கருணையான இன்பம், இதுதான் அசுர தயாநிதி. அந்த அசுர தயாநிதி என்ன பண்றாருன்னா உடம்புல உட்காந்துருக்கார்.
உடம்புலே உட்காந்துருக்கார். யாருக்கு? கும்பராசிக்காரங்களுக்கு. சரி, இப்போ நம்ம மே மேஷத்தை பற்றி பார்க்க போகிறோம். மேஷராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் இடத்திலே இந்த ராகு வந்து அமர்ந்ததால் என்ன ஏற்பட போகிறது? பதினொன்றாம் இடம் என்பது நண்பர்கள், பதினொன்றாம் என்பது உயர்கல்வி, பதினொன்றாம் இடம் என்பது புதிய வியாபாரம், பதினொன்றாம் இடம் என்பது உங்களுக்கு ஏற்றங்கள் எல்லாம் அந்த பதினொன்று தான். இந்த பதினொன்றாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் வரும் பொழுது என்னெல்லாம் நடக்கும் என்றால், உங்களுடைய அடுத்த லெவல் ஹைக் என்பது தன்னால் நடக்கும். அடுத்த லெவல் ஹைக். ஸோ பதினொன்றுங்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து நல்ல நண்பர்கள் சேர்க்க. பாயிண்ட் நம்பர் ஒன்னே தான். பாயிண்ட் நம்பர் டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாபம் அதிகரிப்பது என்பது இந்த பதினொன்றாம் இடம் தான். பாயிண்ட் நம்பர் த்ரீ என்ன என்றால், உங்களுக்கு ஒரு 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 ப்ராடக்ட் இருக்குது, அந்த ப்ராடக்ட் சேல் பண்ணால் உங்களுக்கு அதுலேருந்து ப்ராஃபிட் கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறது இந்த பதினொன்று. ஸோ இது எல்லாம் இந்த பதினொன்று தான். இந்த பதினொன்றாம் இடத்துல யார் இப்போ வந்திருக்கிறார்? ராகு வந்திருக்கிறார். மேஷராசிக்காரர்களுக்கு மாமனார் வீடு மாமியார் வீட்டோட பஞ்சாயத்து இருந்தது, பிரச்சனை இருந்தது, எல்லாம் சரியாயிடும். பெரும்பாலும் மேஷராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா மாமனார் மாமியார் வீட்டு சண்டைகள் இருந்து கொண்டே இருக்கும். ஒன்றவர்கள் வேற்று ஜாதியினரை சேர்ந்தவங்களா இருப்பாங்க, அல்லது வேற்று மதத்தை சேர்ந்த கல்யாணம் பண்ணவங்களா இருப்பாங்க, அல்லது இவருடைய கருத்து வேறு மாதிரி இருக்கும், அவருடைய கருத்து ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இவங்க ரெண்டு பேருக்கும் கருத்து முரண்பாடு போன்றவை ஏற்படும். இது எல்லா எல்லாமே வந்து இந்த மேஷராசிக்காரர்களுக்கு தான் நடக்கும். இந்த மேஷராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் வீட்டிலே இத்தனை கிரகங்கள் இந்த மே ராகு என்பவர் வரும் பொழுது என்ன ஏற்படும் என்றால், அதி தைரியமும் பலமும் ஏற்படும். பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்திலே ராகு, லாபத்தை தருவதற்காக ராகு வந்திருக்கிறார். என்ன சார் பொதுவாக ராகு வந்தால் கெடுப்பார். உங்களுக்கு ரா ராகு வந்தது உங்கள் லைஃப்பை மாற்றி போட, உங்கள் லாபத்தை பெருக்க, இதுக்கெல்லாம் தான் ராகு வந்திருக்கார். அதே நேரத்தில் இந்த ரா கேது பகவான் உங்களுடைய ஐந்தாம் வீட்டிலே வந்திருக்கிறார். ஐந்து என்பது இறைநிலை, இறைப்பணி, இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஐந்தாம் இடம். இந்த ஐந்தாம் இடத்திலே கேது பகவான் வரும் பொழுது இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாட்டம், ஏதாவது கடவுள் சம்பந்தப்பட்ட கோயில்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு போன்ற அத்தனை ஏற்படும். அஞ்சுங்கிறது குழந்தை. ஸோ குழந்தை செல்வம், அதில் வந்து கேது பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். குழந்தை செல்வத்தை தரப்போகிறார். நிறைய பேர் சொல்லுவாங்க அஞ்சில் கேது இருந்தால் அவங்களுக்கு குழந்தை கிடைக்கிறது லேட் ஆகும். சார் லேட்டு தான் ஆகும், ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும். அவரவர் செய்த பாப புண்ணியத்திற்கு ஏற்றபடி திருப்பாம்புரம் ஒரு முறை சென்று வாருங்கள், திருநாகேஸ்வரம் ஒரு முறை சென்று வாருங்கள், கீழ்ப்பெரும்புள்ளம் ஒரு முறை சென்று வாருங்கள். சர்ப்ப தெய்வங்களை வழிபட வழிபட இவர்களைப் போல fastest fastest you are in a fastest ரூட்னு Google சொல்கிற மாதிரி you are in a fastest route, உடனடியாக உங்களுக்கு குழந்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா இந்த ராகுவும் கேதுவும் தான். பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, ஐந்தாம் இடத்து கேது.
லாபஸ்தானத்திலே ராகு வந்தாச்சு, அஞ்சுங்கிற அந்த புத்திரஸ்தானத்திலே கேது வந்தாச்சு. இனி நடக்க போவது என்ன என்றால், லாபங்கள் அதிகமாகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா மனோதைரியம் என்பது அதிகமாகும். மனசு தைரியம், நான் எப்படியா ஜெயிச்சிட மாட்டேனா என்ற எண்ணம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, எப்படியா ஜெயிச்ச மாட்டேன் எப்படியா ஜெயிச்ச மாட்டோமா அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வருவதற்கான அடிப்படை காரணம் வறுமை. இந்த வறுமை எனும் இந்த வறுமையை ஒழிச்சிட்டா எப்படியாவது ஜெயிச்சிட மாட்டோமாங்கிற எண்ணம் போயிடும். இந்த வறுமை தான் எல்லா பிரச்சனைகளுக்குமான அடித்தளமாக இருக்கிறது. அதனால தான் வறுமையின் நிறம் சிகப்புனா. வறுமை ஏன் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருக்கிறது? ஏனென்றால் வறுமை அத்தனை கொடுமையானது. இந்த வறுமை ஒழித்து விட்டால் உலகில் குற்றங்களே இருக்காது. சைக்கோ பையன் லூசு பையன் கொலை பண்ணுவான், ஏதாவது பண்ணுவான், அவனை விடுங்க, அவனெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத குற்றங்கள் நடப்பது வறுமையினால் தான். வறுமை இல்லை, இது பண்ணால் இந்த இது பண்ணால் என் குடும்பத்துக்கு காசு கிடைக்கும்னு நினச்சேன் சார், இதை நினச்சா எனக்கு தங்கச்சி கல்யாணம் நடக்கும்னு நினச்சேன் சார். அந்த வறுமை எனும் வார்த்தையை அகற்றுவதற்காகத்தான் ராகு பகவான் பதினொன்றில் வந்திருக்கிறார். பதினொன்றில் ராகுவே வந்தாச்சு, இனிமே என்ன, ஒரே என்ஜாய்மெண்ட்டு தான். பண விஷயங்கள், நான் ஒரு ரூட்டில் போனால் வண்டி அது ஒரு ரூட்டில் போய் எனக்கு ஒரு லாபத்தை சம்பாதிச்சு கொடுக்குது. லாபம் தான் பண்ணி தரணும்னு கடவுள் முடிவு பண்ணிட்டாருன்னா எப்படி வேணால் பண்ணி தருவார். நீங்கள் என்ன ஆக்டிவிட்டி பண்ணாலும் அதை வந்து லாபத்தை எப்படி எடுக்கிறதுங்கிறது கடவுளுக்கு தெரியும். அதான் கடவுள். கடவுள் எங்கே இருக்கிறார் என்றால் உங்களுடைய உழைப்பிலும் தொழிலும் இருக்கிறார். நீங்கள் லாபத்துக்காக கடவுள்கிட்ட கேட்குறீங்க, கடவுள் உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று தான் கேட்குறாரு, நல்லா வேலை செய்யுங்க, மனம் உடைந்து போகாதீங்க, தொடர்ந்து தொழிலை முன்னேறுங்க, உனக்கான லாபமாய் நான் இருக்கிறேன், உனக்கான லாபமாய் நான் இருக்கேன். வேற்று மத ஒரு தத்துவம் ஒன்று படித்தேன், பேர் சொல்லியே சொல்கிறேன், பைபிளில் கூட தான் சொல்கிறேன். ஒரு தத்துவம் ஒன்று படித்தேன். அதில் இயேசுநாதர் ஒரு ஒரு வீட்டிற்கு சாப்பிட போவதாய் அவருக்கு வந்து போட்டிருக்காங்க. இயேசுநாதர் ஒரு ஒரு வீட்டுக்கு சாப்பிட போவதாய் அவருடைய சிஷ்ய கோடிகள் முடிவு செய்திருக்கிறார்கள். நூறு தினார், நூறு வெள்ளியா அந்த மாதிரி பணம் கட்டினால் இயேசுநாதர் அவர் வீட்டுக்கு சாப்பிட போகிறார். அவர் அவர் வர்றதுக்காக அவருக்கு வந்து நூறு இது வந்து த தானம் பண்ணுறாங்க. ஆனால் ஒரே ஒரு பெண் தன் தன் கையில் இருந்த ஒரு ரூபாயை இயேசுநாதருக்கு சமர்ப்பித்து காத்திருந்தாளாம். இயேசுநாதர் அந்த பெண்ணின் வீட்டிற்கு சாப்பிட சென்றாராம். எல்லோரும் கேட்டார்களாம், ஏன் அங்கு சாப்பிட செல்லாமல் இங்கு சாப்பிட சென்றீர்கள் என்று. அதற்கு அவர் பதில் சொன்னாராம், அவர்கள் இருந்தவற்றில் சிறிது காசை நான் சாப்பிட விருந்துண்ண அழைத்தார்கள், ஆனால் இவை இருந்தவை அத்தனையும் கொடுத்து எனக்காக அன்னமிட்டாள் என்று சொன்னாராம். இது ஒரு கதை. வேற்று மதம், எந்த மதம், எல்லா மதமும் நான் படிச்சிருக்கேன். ஒரு மதத்தில் இருக்கிற நல்ல நல்ல விஷயங்களை எடுத்துக்கோங்க. உடனே ஒரு தெய்வம் ஏன் தெய்வம்னு கொண்டு வந்துடாதீங்க.
ஏழை பங்காளன் அங்கே அங்கே இங்கே அன்னதான பிரபு ஐயப்பன் தான் அங்கே இருக்கிற இயேசு, புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ அந்த பதினொன்றாம் இடம் என்பது என்ன அப்படின்னா, அசுர தயாநிதினா என்ன அப்படின்னா, மிச்சம் வைக்காமல் அவர் கையில் இருக்கிற எல்லா பிளெஸிங்கும் உங்களுக்கு கொடுத்துருவார். அவர் ஒரு ராஜா, யார்? ராகு பகவான். அவர் தனக்காக எடுத்து வச்சுக்க மாட்டார், எல்லாத்தையும் கொடுத்துருவார். அதான் ராகுவினுடைய சிறப்பு. மாவே ராகுவோட சிறப்பை இன்னைக்கு ஃபுல்லாக சொல்லலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஏ மே பத்தொம்போதாம் தேதி மறந்துடாதீங்க, ராகு கேது யாகம். கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் க உங்கள் ராசிக்கான பலன்களை செய்து கொண்டு நற்பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.